அனைவருக்கும் வணக்கம். 23.9.2025 செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயண அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி, திதி துவிதியை, நட்சத்திரம் அஸ்தம், சந்திராசிரம நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி. இன்றைய நாள் சிறப்பு நவராத்திரி ஆரம்பம். சந்திர தரிசனம் காண்பது சிறப்பாகும். மேசராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். ரிஷபராசினியர்களே சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசினியர்களே நட்பால் பலன் பெறும் நாளாகும். கடகராசினியர்களே அமைதியான நாளாகும். சிம்மராசினியர்களே பண வருவரும் நாளாகும். கன்னிராசினியர்களே சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். துளாராசினியர்களே அமைதியான நாளாகும். விருச்சிகராசினியர்களே சிறப்பான நாளாகும். தனுசு ராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மகர ராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கும்பராசினியர்களே சிறப்பான நாளாகும். மீனராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.